மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணா, யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்க அவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா. இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம், ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர் தான் கட்சி, கட்சி தான் அவர், அவரே போயிட்டார் கட்சி இருக்காது. நாங்க இது வரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை, இந்தியாவே திரும்பி பார்த்தது. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கட்சி, கட்சி தான் அவங்க, அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னா அதுக்கு காரணம் தொண்டர்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் அதிமுக சரித்திரத்திலேயே அதிக சீட் எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவரா இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காருன்னா அதுக்கு யாரு காரணம்? தொண்டர்கள். அதனால அம்மா அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யாரை நம்பி சொன்னாங்க தெரியுங்களா? மன்னிக்கவும், எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்ல, தொண்டர்களை நம்பிதான் சொல்லியிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சிய ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில செஞ்சார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி, உறுதி, உறுதி என்பதை உங்களுக்கு அன்போட சொல்ற கடமைப்பட்டிருக்காங்கன்னா. நன்றி, வணக்கம்.